கோபியை நம்பின பாவத்துக்கு ஈஸ்வரிக்கு கிடைச்ச தண்டனை, தாத்தா அடிச்ச அடி, ராதிகாவுக்கு விழப்போகிற சவுக்கடி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாக்கியாவோட குடும்பத்தை பழிவாங்கவும் கோபியை அசிங்கப்படுத்தவும் ராதிகாவோட அம்மா கமலா ஈஸ்வரி மேலே பொய்யான வழக்கு கொடுத்து கைது பண்ணுறதுக்காக புகார் கொடுத்துட்டாங்க. ஸோ அதன்படி பாக்கியாவுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனேயே மாமியார் மாமனார் இந்த மாதிரி எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இதுக்கிடையில் பாட்டியை எப்படியாச்சும் இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியா எழில் அண்ட் செழியன் லாயர்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் இது கொலை முயற்சி, அதுவும் சிசு கொலை அப்படிங்கிறதுனால முன்ஜாமீன் கூட வாங்க முடியாது. எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் தான் நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும் இந்த மாதிரி லாயர் சொல்லிட்டாரு. இதனால் ஒட்டுமொத்த குடும்பமுமே பாட்டியை நினச்சி ரொம்பவே கதிக்கலங்கி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச ஈஸ்வரி வழக்கம் போலவே சந்தோஷமாக எல்லார்கிட்டையுமே பேசி நேரத்தை செலவழிக்கிறாங்க. பாட்டி இருக்கிற சந்தோஷத்தை பார்த்து எழில் செழியன் எப்படி இவங்க கிட்ட உண்மையை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியா தவிச்சு போய் நிற்கிறாங்க. அதுலேயும் பாக்கியா இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு கேள்விக்குறியில தான் இருக்கிறாங்க. இதுக்கிடையில் பாக்கியாவோட வீட்டில் இன்னும் என்ன எந்த ஒரு பூகம்பத்தையும் காணோமே அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவோட அம்மா வாசல்லையே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த ராதிகா ஏன் வெளியிலேயே நிற்கிறேன் இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு போலீஸ் வந்து ஈஸ்வரியை கூட்டிகிட்டு போகும்போது மொத்த குடும்பமும் துடிக்கிறத கண்கொல்லா அந்த காட்சியை நான் பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரியா வக்ர புத்தியோட பேசுகிறாங்க. அதை கேட்டு எதுவுமே சொல்லாமல் ராதிகாவும் அமைதியாக நிற்கிறாங்க. இது எதுவுமே தெரியாத கோபி வழக்கம் போலவே வாக்கிங் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராரு. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயத்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் கோபி கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. அடுத்ததாக ஈஸ்வரி வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச நிலையில் போலீஸார் பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. போனதும் இங்கே யார் ஈஸ்வரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கொடுத்த அந்த கம்ப்ளைண்டின் படி அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமுமே போலீஸ்கிட்ட ஈஸ்வரி எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. ஆனால் ஈஸ்வரியை கூட்டிகிட்டு போய் காரில் ஏற்றிடுறாங்க போலீஸ். இது எதுவுமே புரியாத ஈஸ்வரி தலையில் அடிச்சுக்கிட்டு புலம்பி தவிக்கிறாங்க. அங்கே வந்த கோபி என்ன போலீஸ் ஜீப்பு வந்துட்டு போகுது இந்த மாதிரி கேட்குறாரு. அதுக்கு தாத்தா உன்னால தாண்டா எல்லாமே, நீ தான் எல்லாத்துக்குமே காரணம், எப்படி இருந்த ஈஸ்வரியை இப்போ இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி கன்னத்தில் பலார் பலார்னு தாத்தா அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் ராதிகா என அவங்களுடைய அம்மா கோபிக்கு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதே கோவத்தோட ராதிகா கிட்ட சண்டை போடுறதுக்கும் கோபி போகிறாரு. ஆனால் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் சேர்ந்து கோபியை உதாசீனப்படுத்திட்டு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால் பாக்கியா எப்படி சட்டப்படி அத்தையை வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் எடுக்க போகிறாங்க. கூடவே பாக்கியாவுக்கு உதவியாக பழனிசாமியும் எல்லா வேலைகளையும் பண்ண போகிறாரு. கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு வேற பொண்ணு மேலே ஆசைப்பட்டு போனால் மொத்த குடும்பமும் இப்படி தான் அவமானப்பட்டு நடுத்தெருவில் நிற்கும் அப்படிங்கிறதுக்கு இப்போது உதாரணமாக நம்ம கோபியை சொல்லலாம். ராதிகாவை நம்புனதுக்கு இப்போ கோபிக்கு இந்த அவமானம் கண்டிப்பாக தேவைதான். கோபியை நம்பின பாவத்துக்கு ஈஸ்வரிக்குமே இது ஒரு மிகப்பெரிய தண்டனையாக அமைஞ்சு போயிடுச்சு. எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள்.